கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை துவக்கி வைத்தார். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்தி ஐநூறு அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, ஓசூர், தளி, பர்கூர், சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அரசு துறைகளில் பணிபுரியும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு அரசு ஊழியர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். இதனை அடுத்து அரசு ஊழியர்களுக்கு இடையிலான தடகளம், குண்டு எறிதல், கைப்பந்து, கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி தனி வட்டாட்சியர் விஜயகுமார் கேரம் மற்றும் இறகுப்பந்து போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெறும் அரசு ஊழியர்கள் அடுத்து மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியின் போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா கோபால் மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களை வருக வருக என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக வரவேற்று, அவரை வருக வருக என மீண்டும் வரவேற்கிறோம்.